புகழின் உச்சியை பார்க்கும் ஆண்டு.
Oh my God.
இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய அளவுக்கு புகழை பார்க்க போறீங்க. புகழ் மரியாதை உங்களுக்கு கூடும். சூப்பர் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நான் வந்து ஆல்ரெடி கொடுத்ததுல செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். 60% நன்மைகள் தான். 90% சொல்லணும் அப்படின்னு தோணும். குரு பகவான் புகழின் உச்சியை பார்க்க அவர் உதவி செய்கிறார். அவர் உச்சமாக இருக்கிறார். ஆனால் அவரே 12ஆம் இடத்ததிபதியாகவும் போறதால விரயங்களையும் கொடுப்பார். ஏன் அதை மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். விரயச்சனியாக உங்களுடைய தொழில் லாபம் அதன் வழியாக நீங்க சம்பாரிச்சு வச்சதெல்லாம் காலி பண்றதுக்கான பீரியடு.
No!
புகழ் தான் கண்ணுக்கு தெரியுதுன்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எவ்வளவு செலவு பண்றோம் என்னன்னு தெரியாம தடபுடன் பண்ணீங்கன்னாக்கா கடைசியா வருத்தப்படுவீங்க.
What?
சுக்கிரனும் அங்கு இருக்கிறார். புகழ் மரியாதை இதுலேயே மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை செய்யறதுக்கு அவரும் ரெடியா இருக்கார். அதனால தான் 60% கொடுத்துருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய அன்புள்ளங்கள், Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களும் ஆசிர்வாதங்களும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆல்ரெடி தெரிவித்தாலும் மீண்டும் உங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக அமைய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அருளட்டும் என உங்களை வாழ்த்தி, இப்போது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த புத்தாண்டு கொடுக்க போகுது, எந்த வகையிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த புத்தாண்டு பலன்களுக்கான அந்த அறிவுறுத்தல் ஆர் தலைப்பு என்பது புகழின் உச்சியை பார்க்கும் ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குற புகழின் உச்சியை பார்க்கும் ஆண்டு. இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய அளவுக்கு புகழை பார்க்க போறீங்க. புகழ் மரியாதை உங்களுக்கு கூடும்.
எந்தெந்த வகையிலலாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அதெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்காக தான் அந்த பர்சன்டேஜ் மார்க்கு கொடுப்பேன். அதை வச்சுட்டாலே நம்ம ஐடியா பண்ணிக்கலாம். தலைப்பு பிரம்மாண்டமாக இருக்குது. புகழின் உச்சியை பார்க்கும் ஆண்டுங்கிறப்ப மிக சிறப்பாக இருக்கும் போல இருக்கு, சூப்பர் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நான் வந்து ஆல்ரெடி கொடுத்ததில் செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். அண்ட் இப்போ உங்களுக்கான அந்த சதவீதம், எத்தனை சதவீத நன்மைகளை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னா 60% நன்மைகள் தான். 60% தான் இருக்கும். ஏன் சார் என்ன புகழின் உச்சியை பார்க்க போகிறோன்னு பிரம்மாண்ட தலைப்பை கொடுத்துட்டு 60% கொடுக்குறீங்க, அப்படியே தலைகீழ மாற்றி போட்டுட்டீங்களா, 90% சொல்லணும் அப்படின்னு தோணும். குரு பகவான் புகழின் உச்சியை பார்க்க அவர் உதவி செய்கிறார், அது சிறப்பாக இருக்கு. புகழ்னா என்ன, அந்த புகழோட அந்த உச்சத்தை தொடர நேரம் சூப்பர். பட் மேஜர் கோள்கள் உங்களுக்கு மிகவும் யோகாதிபதிகள், அவங்கெல்லாம் சற்று குளறுபடி பண்றார்கள். அது எந்தெந்த வகையில் குளறுபடி பண்ணுவார்கள், எப்படி நம்ம தப்பிச்சுக்கணும். குரு பகவான் ஃபஸ்ட்டு அந்த நல்ல பலன்களை, இந்த புகழின் உச்சியை அடையும் நேரம்ங்கிறது 9, 12 குடையமும் உச்சமாகலாம். அப்படி ஒரு பரம திருப்தி, அப்படி ஒரு சுப செலவுகள், அப்படி ஒரு புகழ் மரியாதை கிடைக்கிற மாதிரி செயல்பாடுகள், இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்கள் வித்தை அதில் தான் சற்று குளறுபடி பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அவன் அருளால் புகழின் உச்சியை பார்ப்பீங்க. ஏன்னா குரு பகவான் உச்சமாக இருக்கிறார். ஸோ 9ஆம் இடத்ததிபதியே 12ஆம் இடத்ததிபதியாகவும் போய் உச்சமாகிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 9 அப்படின்னாலே இந்த ஆன்மீக ரீதியாக இந்த பூர்வ பாக்கியாதிபதி அப்படிம்பாங்க. ஸோ பூர்வ பாக்கியம்னாக்க போன ஜென்மத்தில் நீங்கள் புண்ணியம் எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கீங்களோ அதை கொண்டு வந்தது, அதை கொடுக்கக்கூடியவன், அதை அனுபவிக்க அளவு பண்ணக்கூடிய ஆள் அவர் உச்சமாக இருக்கிறார். ஆனால் அவரே 12ஆம் இடத்ததிபதியாகவும் போறதால விரயங்களையும் கொடுப்பார். பெரிய அளவுக்கு புகழ் உச்சிக்கு போகணுன்ட்டு ஓவரா செலவு பண்ணுறது, ஓவரா ஆடம்பரம் பண்ணுறது, ஓவரா தன்னிலை மறந்து செயல்படுவது, இதெல்லாம் இருக்கும். ஏன்னா நீங்கள் பொதுவுலேயே நீங்கள் கொஞ்சம் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிங்கிறது செவ்வாய், அது மோடு முட்டிக்கோள்னு சொல்லுவேன். அப்படி ஒரு அதிரடி காட்டுவீங்க, பார்த்துருவோம், நடக்கிறத பார்த்துருவோம். அந்த புகழ் மட்டும் கண்ணுக்கு தெரியும். என்ன செலவாகுது, என்ன பிரச்சனைகள் வரும், இன் ஃபியூச்சர் என்ன நடக்கும், இதனால் இதோட விளைவுகள் என்ன, இப்போ செய்யக்கூடியது எந்த அளவுக்கு எத்தனை வருடங்கள் பாதிக்கும், இதெல்லாம் கணக்கு போட தெரியாது. படார் திடார்னு அதிரடியை காட்டி விடுவீங்க. ஏன்னா இந்த நீங்கள் வேகம் கோபம் கொண்டவர்கள். அதனால் புகழின் உச்சியை பார்க்கறது நல்லது தான். ஆனால் 60% ஏன் கொடுத்துருக்கேங்கிறது பார்க்கணும். அண்டு செகண்ட் ரேங்க் தான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கல, இதை பார்த்துக்கணும். ஏன் அதை மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். விரயச்சனியாக உங்களுடைய தொழில் லாபம் அதன் வழியாக நீங்கள் சம்பாரிச்சு வச்சதெல்லாம் காலி பண்ணுறதுக்கான பீரியடு. பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு சிரமங்களை, அதிக செலவுகளை கொடுக்க அந்த சனி பகவான் இருக்கார். புகழ் தான் கண்ணுக்கு தெரியுதுன்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எவ்வளவு செலவு பண்ணுறோம் என்னன்னு தெரியாமல் தடபுடன் பண்ணீங்கன்னாக்கா கடைசியாக வருத்தப்படுவீங்க. இந்த புகழ் வெளிச்சம்லாம் ஒரு சற்று சில காலம்தான், அப்புறம் காணப்படும். நீங்கள் அது நிறைய திரைத்துறையில் இருக்கட்டும், அரசியல் துறை இல்லை எந்த துறையில் இருக்கிறவங்களும் அப்போதைக்கு புகழ்பட பெரிய அளவுக்கு தெரிகிறவங்க ஒரு காலத்துக்கு அப்புறம் தெரிய மாட்டாங்க. பெரிய அளவுக்கு புண்ணியம் பண்ணவங்க, அந்த அவன் அருள் பெற்றவர்கள், அதனால தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். அவங்க தான் நீடித்து நிலைத்து இருப்பாங்க. அவங்க காலம் போன பிறகும் பல நூறு ஆண்டுகளுக்கு மேலே அவங்க பேரை சொல்கிற மாதிரி சில காரியங்களை செய்து வைத்ததால் அவர்கள் இந்த சமுதாயத்தில் அப்படி நினைவு கூர்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் மெடிடேட் பண்ணிக்கணும். பொருளாதார ரீதியாக சிக்கலை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். மேலும் காரிய தடை அண்டு அதாவது வெற்றிக்கு பங்கம் வர்ற மாதிரி செயல்பாடுகளை செய்வதற்கு சனி பகவான் இருக்கார். அண்டு வேலை தொழில் ரீதியாகவும் சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும் சனி பகவான் இருக்கார். ஸோ இந்த குரு பகவான் கொடுக்கறத சனி பகவான் லைட்டாக கெடுக்கவும் பார்க்குறார் ஏழரையில் இருக்கிறதால. அதனால தான் 60% செகண்ட் ரேங்க்ன்னு இருக்கேன். அந்த இதை பார்த்துக்கணும். தலைப்பை பார்த்துக்கிட்டு ஊங்கக்கூடாது. ஆனால் புகழின் உச்சியை அடைவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துருச்சு, சத்தியமாக அது நடக்கும். அட்டகாசம் பண்ணுவீங்க. பெரிய அளவுக்கு விரயங்கள் இதெல்லாம் வந்தாலும் மீண்டு வருவீங்க, நல்ல தசாபுத்தி இருந்தா. கெட்ட தசாபுத்தின்னாக்க புகழ் மட்டும் கண்ணுக்கு தெரிஞ்சு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாம மோடு முட்டித்தனமா ஒரு அதிரடி காட்டி இருக்கிறத கணக்கு வழக்கு பார்க்காம ஒரு செலவு பண்ணி, சொல்லுவாங்கல்ல ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு. அதாவது பெரிய அளவுக்கு செய்கிறப்போ என்ன தெரிய போதா அப்படின்னு தப்பு பண்ணுறது, சிக்கல் பண்ணுறது, இல்லை தானம் பண்ணுறப்ப கூட ஒரு பாத்திரம் அறிந்து பிச்சை இடுன்னு அதில் ஒரு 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 அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னாக்க வம்பு. புகழ் கிடைக்கணும் புகழ் கிடைக்கணும் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் இருந்தால் வம்பு. ஏன்னா அந்த 9க்குரிய குரு பகவான் 4ஆம் இடத்துல உச்சமாகிறார்.
அது 4ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். அதனால தான் 60% கொடுத்துருக்கேன். ஆனால் 9ஆம் இடத்ததிபதி உச்சமாகறப்ப நீங்கள் மெடிடேட்லாம் பண்ணீங்க, கடவுள் பக்தி அமைப்பு உள்ள ஜாதகம் அந்த நேரத்தில் பிறந்திருக்கீங்க, குரு பகவான் உங்க பிறப்பு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறார் அப்படின்னா அவன் அருள் இருக்கும். போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க, அதனால கலக்கல் முடியும். ஆனால் அவன் வீடு அந்த 9ஆம் பாவத்துல 4 கோள்கள் இருக்கு. அவர்களும் அந்த புகழ் மரியாதைக்காக வேலை பார்ப்பாங்க. யாரு கெட்டவன் இருந்தா கெட்ட விதமா வேலை பார்ப்பான். இப்ப யார் இருக்கா? சூரியன் அங்க இருக்கார், உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு கோணாதிபதி கேந்திரத்துல இருந்தா நல்லது. இது கோணத்திலேயே இருக்கிறது பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனா சூரியனுக்கு காரகம் தந்தை, அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பெரியவர்கள், மூத்தவர்கள், அதுக்குரியது சூரியன். அதே பாவத்துல போய் உட்கார்றப்ப காரகோ பாவனாஸ்தின்னு, அப்போ உங்க புத்தி விபரீதமாக வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தடுமாறுவதற்கான வாய்ப்புகளை அந்த சூரியன் பண்ணிட்டு இருக்கார். மேலும் உங்களுக்கு 1, 8 கூடைய நீங்க தான் மோடு முட்டி என்ன வெடுக்குன்னு செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறது கூட செஞ்சு போடுவீங்க. சூழல் கருதி சூழ்நிலை கைதியாக மாறுவீங்க. அந்த மாதிரி ஆள். அந்த செவ்வாயும் அங்க இருக்கார். பாவிகள்லாம் கோணத்துல இருந்தா அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது, டென்ஷனை ஏற்றி விட்டுருவாங்க. கேந்திரத்துல இருந்தால்தான் செயல்பாட்டுல வைப்பாங்க. புத்தியில டென்ஷனை உணர்வுகள் ரீதியா வராது, செயல் ரீதியா போயிட்டு இருக்கும், சூப்பரா இருக்கும். இது 9ல அப்படி இருக்கிறது வம்பு. மேலும் உங்களுக்கு 2, 7 கூடைய சுக்கிரனும் அங்கு இருக்கிறார். மாரகாதிபதி அப்படிங்கிற அந்தஸ்து வாங்குறவர். புகழ் மரியாதை இதுலயே மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை செய்யறதுக்கு அவரும் ரெடியா இருக்கார். அதனால தான் 60% கொடுத்துருக்கேன். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்டு 3, 6 கூடைய உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்து வராத ஆகாத அந்த புத்திசாலித்தனமான கோளான அந்த புதன் அவரும் 9ல இருக்கார். அது புதன்கிறப்ப இப்படி அப்படியும் உள்ள கோள்னு நீங்க ஸ்ட்ராங்கான ஆள் தான். ஆனா உங்க முயற்சியில ஒரு ஸ்ட்ராங் இருக்காது. உங்க முயற்சியில உங்க தைரியத்துல திடீர்னு குழம்புவீங்க, பின்வாங்குவீங்க. அண்டு காரிய வெற்றியும் தடுக்கிற மாதிரி சனி பகவான் பண்றாரா, இந்த புதன் சிரமப்பட வைப்பார். அதனால மெடிடேட் பண்ணீங்கன்னா தான் தப்பிப்பீங்க. அந்த புதன் சூரியன் ரெண்டு பேரும் அந்த நிபுணத்துவத்தை கொடுக்குற மாதிரி பண்ணுவார். மெடிடேட் பண்ணல, மோடு முட்டித்தனமாக அதிரடியாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தில் ராகு இருப்பது மிகவும் சிறப்பு. ஆனால் பேராசையோடு செயல்பட்டு கண்ணு மண்ணு தெரியாமல் நீங்கள் வேலை பார்க்கறது, செயல்படுறது இதெல்லாம் பண்ணி புகழ் புகழ்னு புகழுக்காக ஓடி எல்லாத்தையும் இழந்து புகழை அடைஞ்சிருவீங்க, பாப்புலர் ஆகிடுவீங்க. கடைசியாக திடீர்னு என்ன வந்து ஃப்ளிக்கரிங் மாதிரி, நட்சத்திரம் மாதிரி திடீர்னு ஒளிரிட்டு அப்புறம் இருட்டாகிற மாதிரி ஆயிடும். மிகவும் கவனமாக இருக்கணும். குரு பகவான் புகழை கொடுக்கிறார். சில பாதகங்கள் பிரச்சனைகள் வராதபடி மெடிடேட் பண்ணி தான் தப்பிக்க முடியும். ஏன்னா ராகு கேதுவும் பரவாயில்லன்னு தான். ஏன்னா பாதக ஸ்தானத்தில் இருக்கார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. இல்லாட்டி மோடு முட்டித்தனமாக பேராசையோடு செயல்பட்டு வேலை பார்த்தீங்கன்னா பெரு நஷ்டத்தை சந்திக்கிற மாதிரி ராகுவும் பண்ணிடுவார். ஏன்னா ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். இப்போ ஏழரையில் இருக்கிறதால இருக்கிற லாபத்தெல்லாம் இல்லை கொடுத்து கெடுக்கிறது, பெருசாக கொடுத்து அது அந்த மாதிரிலாம் சிக்கல் வரும். ஸோ மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. 5ல் உள்ள கேது அப்படி இப்படின்னு பயங்கர குழப்பத்தை உருவாக்காம நிதானமாக செயல்பட வைப்பார். புகழை பார்த்துருவீங்க. ஒரு கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுங்க. என்ன செலவு பண்ணுறோம், யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம். ஏன்னா கண்மணி தெரியாமல் அதிகாரிகள்கிட்ட, தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட, அரசியல்வாதிகள்கிட்ட இப்படிலாம் பகைச்சிக்கிட்டீங்கன்னாக்கா ஆபத்து. அது பெரிய பாதகமாக சிக்கலாக மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி வந்துடும். அதனால தான் இந்த 60% கொடுத்துருக்கேன். பட்டு 9க்குரியவன் உச்சமாகறப்ப மெடிடேட் பண்ணிக்கங்க. புகழ்னா என்னன்னு வெளியில பாப்புலர் ஆகிறது நடக்கும். மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். பயந்துக்கிட்டே செய்வீங்க. அப்படி புகழின் உச்சத்தை கண்டிப்பாக பார்ப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.